என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்புறம் என்ன சாப்பாடு, லஞ்ச் சாப்பிட்டீங்க, பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டீங்க, டின்னர் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், என் மகன் கிறுக்கி வச்சிருக்கா. ட்ரெஸ்ஸு போட்டு ட்ரெஸ்ஸு போட்டுருக்காங்க. இது வந்து அவ ட்ரெஸ்ஸா. இது வந்து இவ்வளோ போட்டு அவ்வளோ காட்டுமா. இது பாருங்க, வந்து வச்சிருக்கா. கீழே உள்ளெல்லாம் கிறுக்கி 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 வச்சிருக்கா. ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் லைவ் போட்டு, அதான் சரி கொஞ்சம் லைவ் போயிட்டு வந்துடுவோம் சொல்லிட்டு வந்தேன். கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் லைவ் போட முடியல. அப்புறம் வந்து எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பெருநாள்லாம் எல்லாருக்கும் எப்படி போச்சு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு சூப்பராக போச்சு. கொஞ்சம் மங்கலாக தான் தெரியும், ஸோ பிளர் அடிக்கும், கொஞ்சம் பிளர்ராக தான் தெரியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து வேறு இது இல்லை, ஆப்ஷன் இல்லை. ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாங் வீடியோ போடுவோம். எந்த மாதிரி வீடியோ வேணும்? அதாவது டிப்ஸ் வீடியோ வேணுமா, இல்லைனா சமையல் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ட்ராவல் வீடியோ வேணுமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு போட்டு வச்சிடலாம், ஓகேவா? நான் இன்னொரு சேனலும் வச்சுருக்கேன். அதில் வந்து ஹாய் ஹாய் ஹாய்ப்பா.
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Thank you like போட்டதுக்கு. Thanks like போட்டதுக்கு. யாரெல்லாம் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். சேனல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேவா? இப்போ தான் பதினாறு பேர் இருந்தாங்க, அதுக்கு போயிட்டாங்க. ஒம்பது பேர் பறந்து போயிட்டாங்க. லைக் போட்டுன்னு சொல்கிறீங்களோ? ஸ்டீனோ ஸ்டீனோ லைக் போட்டுன்னு சொல்கிறாங்க போல். நம்ம வந்து இன்னொரு சேனல் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பேர் நேம் நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பார்த்தா வியூஸ் அப்படியே வந்து டவுன் ஆயிடுச்சு. டவுன் ஆயிடுச்சுன்னா என்ன, ஆரம்பத்தில் இருந்தது தான். ஆனால் வந்து கொஞ்சமாவது வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு வியூஸு. ஆனால் சப்ஸ்கிரைபர்லாம் அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. சப்ஸ்கிரைபர்லாம் வியூஸ் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் கொஞ்சம் டவுனாக இருக்கும், அவ்வளோதான். அதே அதனால் வந்து இந்த சேனலுக்கு உங்களால் எவ்வளோ ஆதரவு கொடுக்கணுமோ அவ்வளோ ஆதரவு கொடுங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸும் சரி, எல்லாருமே வந்து ஆதரவு கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இனிமேல் நம்மளோட சேனலில் வரும். லைவ் லைவ் போட்டால் தான் வந்து கொஞ்சமாவது வியூஸ் வருது. ஆனால் லாங் வீடியோக்கு வியூஸே வர மாட்டேங்குது. அது வந்து ஏன்னே தெரியலை, சத்தியமாக ஏன்னு தெரில. கொஞ்சம் வந்து இறைச்சலாக இருக்குது, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபேன் ஓடுது பக்கத்தில், என் மக தூங்குறான், அதனால் வந்து ஃபேன் ஓடுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, மூணு பேர் லைக் போட்டிருக்காங்க. Thank you thank you thank you. அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்கம்மா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வீடியோ, லாங் வீடியோ வேணுமா சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ராவல் வீடியோ வேணுமா இல்லை குக்கிங் வீடியோ வேணுமா? இதில் மூணுல என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? லாங் வீடியோ வந்து போட்டுடலாம். எந்த வீடியோ கேட்குறீங்களோ அதான் இந்த மூணு இதில் குக்கிங், ட்ராவல், டிப்ஸு, இந்த மூணு வீடியோ எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ வந்து போட்டுடலாம்.
அதாவது உங்களோ உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்கள் வீட்டு எப்படி சொல்கிறது, அக்கா தங்கச்சியாக நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் எனக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். ஆடியன்ஸான நீங்கள் தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் கொடுக்கணும். இன்னும் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, என்கரேஜ் என்கரேஜ் பண்ணணும். எனக்கு என்கரேஜ் பண்ணணும் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும், ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து பெரிய விஷயம். எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, என்னோடய கனவு, என்னோடய லட்சியம், என்னோடய ஆசைகள் எல்லாமே அதில் வந்து நிறைஞ்சு போயிருக்கு. உண்மையிலேயே சொல்லப்போனால் என்னுடைய பல வருஷம் பல வருஷம் கனவு இது. பல வருஷம் கனவு, எப்படி சொல்கிறதுன்னா, பல மாத கனவு, பல வருஷ கனவு, எதிர்பார்ப்பு எல்லாமே இதில் அடங்கி இருக்குது எனக்கு. நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மூணு மூன்று மூணு மூன்றரை வருஷம் ஆச்சு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி. மூணு வருஷம் ஆக போகுது, சாரி, ஆக போகுது. கரெக்டாக வந்து ஆகஸ்ட் வந்தால் மூணு வருஷம் வந்து முடிஞ்சிடும். அதுக்குள்ளாட்டி எப்படியா ரீச் பண்ணால் தான் நானும் முக்கி முக்கி நோண்டுறேன் வியூஸ்க்கு. ஆனால் வந்து ஒன்றுமே இதாக மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே சத்தியமாக புரியலை. அதான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி ஆதரவு பண்ணுங்க, ஓகேவா? சரி, பார்க்கலாம் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. சில டைமில் எனக்கு எப்படி இந்த ஒரு வேளை இந்த எப்படி சொல்கிறது, சில பேர்லாம் வந்து லைவுங்கிற பேரில் போட்டு விட்றாங்கல்ல, அசிங்க அசிங்கமாக பேசிட்டு, எக்ஸ்ட்ரா அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. லைவுங்கிற பேரில் அசிங்கமாக பேசிட்டு ஒரு மாதிரி இந்த வீடியோ போட்டுட்டு திரியிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து வியூஸ் போகுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையானதை பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆனால் வந்து நம்பிக்கை இருக்குது எனக்கு, இந்த யூடியூப் வந்து என்னை வந்து கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. சின்னதாக ஓரத்தில் ஒரு சின்னதாக இல்லை, கொஞ்சம் பெருசாகவே நம்பிக்கை இருக்குது. நம்ம நம்ம நினச்சதை பண்ணிடலாம், நினச்சதை சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். பார்க்கலாம் நிறைவேறுதான்ட்டு. நம்ம சேனலை வந்து யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோலம் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டினோடனே தாண்டி நாலாயிரம் வாட்ச் வரும், ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் எனக்கு கிடைச்ச அடுத்த நொடி வந்து இந்த லாஸ்ட்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அதாவது நாலாயிரம் வாட்ச் கிடச்சிருக்கணும் எனக்கு, சரிங்களா? ஆயிரம் வாட்ச் ஆயிரம் சப்ஸ்கிரைபரும் கிடச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து நிச்சயமாக கிஃப்ட்டு வந்து நான் கொடுப்பேன். அது வந்து யார் வந்து அந்த லக்கியான்னு சொல்லிட்டு தெரில, பார்க்கலாம். நிச்சயமாக வந்து நான் வந்து யூடியூப் சேனலில் கொடுப்பேன். பார்ப்போம் யாருக்கெல்லாம் போய் சேருதுன்னு சொல்லிட்டு.
ஞாபகம் வச்சுக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் அவர் பிடிச்சதுக்கப்புறம் வர்ற ஒரு ஒரு மூணு பேருக்கு, அதாவது நான் வந்து ரெண்டு பேருக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இப்போ வந்து மூணு பேருக்கு நான் வந்து கிஃப்ட் வந்து கொடுப்பேன். அது வந்து யாருன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். பார்க்கலாம் யார் அதுன்னு சொல்லிட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தவங்க மட்டும்தான் வந்திருக்காங்க லைவ்ல. பாருங்க, ஃபோன் ஓடுது உள்ளக்கு. அதனால தான் கொஞ்சம் எரிச்சல் ஆகுது நம்மளுக்கு.
என்னன்னா, நான் வந்து ஒன்று சொல்கிறேன், அது கரெக்டாக பாருங்க. கரெக்டாக இருந்தால் அதை லைக் லைக் கொடுத்துருங்க. உறவுகளை மட்டும் நம்பக்கூடாது, சரிங்களா? உறவுகளை பேசி குத்தி காமிக்கிறது, கோர்த்து விடுறது. உறவுகளும் பேசிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை? கொட்டி காமிக்கிறது, கோர்த்து விடுறது, இதுதான் ஒற்றுமை. அதே மாதிரி எப்போ நம்மளை காலை வாருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, ஓகேவா? எப்போ நம்மளை காலை வாரி விடுவாங்கன்னு தெரியாது. அவ்வளோதான். ஆனால் சில உறவுகள்லாம் எப்படின்னா, அவங்கள்ட்ட இருக்கிற குறைகள் மட்டும்தான் தெரியும் மனசு. அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகள்லாம் தெரியாது, கண்ணு மறைஞ்சிரும். இவங்க அப்படி, இவங்க இப்படி, இவங்க வந்து இப்படி தான் இருக்காங்க, இல்லாத பொல்லாத இட்டுக்கட்டி பேசுகிறதெல்லாம் இந்த உறவுகள்கிட்ட இருக்கு.
நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும். எத்தனை மணிக்குன்னு உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறேன். சரியா? போய் செக்அவுட் பண்ணி பாருங்கள்.